அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
கட்சி நடத்துகிற எல்லாரும் தன்னோட கட்சியை எப்படி ஜெயிக்க வைக்கலாம்னு யோசிப்பாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் நம்ம எப்படி தோக்கலாம், அதை வச்சு எப்படி கல்லா கட்டலாம்னு யோசிப்பார். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம திருநிதி திருட்டு சீமான். இந்த வீடியோ பார்க்குற விச்சுவல் வாரிஸ் எல்லாரும் ஏன்டா விஜய் போய் சீமானை கம்பேர் பண்ணுறேன்னு யோசிப்பீங்க. நான் ஏன் கம்பேர் பண்ணுறேன்னா, கொஞ்ச நாளா, அதாவது திமுக பெட்டி வாங்கினதுக்கு அப்புறமா சீமான் வந்து இந்த திருநாய் போஸ்ட் மரத்தை பார்த்து காலத்துக்குற மாதிரி எங்க மைக் அடிச்சாலும் விஜய் அண்ணனை வச்சு வாய்க்கு வந்ததை பேசினேன் இந்த திருநிதி. இந்த வீடியோல சீமானை கிழிச்சு தாறுமாற பங்கோட போறோம். இந்த வீடியோட கடைசியில இந்த வீடியோ பார்க்குற விச்சுவல் வாரிஸ் இருக்கலாம், மனசு ரொம்ப நிம்மதியா இருக்கும் நம்புறேன். அந்த வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கை தட்டி விட்டுக்குங்க. முதல் கம்பேரிசனை பேர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம தளபதி விஜயண்ணாவை பிஜேபியிலிருந்து திமுக வரைக்கும் எல்லாரும் அவர் ஒரு கிறிஸ்டியன், உன் பேர் ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லி மலிவான அரசியல் பண்ணப்போ கூட அவர் கொஞ்சம் கூட தளராம, ஆமாண்டா என் பேர் ஜோசப் விஜய் தான்டா அப்படின்னு சொல்லி கெத்தா அவரோட லெட்டர் பள்ளியே ஜோசப் விஜயும் போட்டு அவரை கிறிஸ்டியன் சொல்லி விமர்சனம் பண்ண செருப்படி பதில் கொடுத்தார். அப்படியே கொஞ்சம் எந்த பக்கம் வந்தோம்னா, நம்ம திருநந்தி சீமான் இருக்கார்ல, அவர் வந்து சைமன் செபாஸ்டியன்ற பேரை கொஞ்சம் கூட வெக்கம் மானம் சூடு சொரணம் இல்லாம மற்ற மதத்தோட ஓட்டு விழுதான்ற காரணத்துக்காக தன்னை ஒரு கிறிஸ்டியன்றதை மறைச்சு பேரை செந்தமிழ் சீமான் சொல்லி வெக்கம் இல்லாம மாத்திக்கிட்டு புலிகிட்டு திரியிறான். புலிகினி புறம்போக்கு. ரெண்டாவது கம்பாரிசன் கட்சியோட கொள்கை. விஜய் அண்ணா கட்சி ஆரம்பிக்கு முன்னாடி இருந்தே பெரியார் மேல பற்றுள்ளவராக இருந்திருக்காரு. அதுக்கு உதாரணம் என்னன்னா, மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழால பெரியாரை படிங்க அம்பேத்கர் படிங்கன்னு சொல்லி மாணவர் முன்னாடியே பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தன்னோட முதல் மாநாட்டிலேயே பெரியார் தன்னோட கொள்கை தலைவரில் ஒருவராக அறிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்குமே பெரியாரை எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்ததே இல்லை. அவர் பெரியாருக்கு எப்பெல்லாம் மரியாதை செய்யணுமோ அப்பெல்லாம் தவறாமல் மரியாதை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. விஜய் அண்ணா அவரோட கொள்கை பிடிப்புல ரொம்ப தெளிவாகவும் நேர்மையாகவும் இருக்காரு. அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் வந்தோம்னா, நம்ம திருநதி திருப்பூருக்கு சீமான் இருக்காருல்ல, அவர் 15 வருஷமா தன்னோட கொள்கை தலைவர் பெரியாருன்னு சொல்லி ஊர் பூரா கூ கூன்னு கூவிட்டு மேடை போட்டு திருநதியை கலெக்ட் பண்ணி பெரியார் பேர் சொல்லி திருநதியை கலெக்ட் பண்ணி நல்லா தின்னு தின்னு வயிறை பெருத்து நல்லா 5 ஸ்டார் ஹோட்டலில் ரூமு போட்டு சரக்கு போட்டு நல்லா கூத்தடிச்சு விட்டு இப்போ நல்லா பெரியாரை படிச்சாராம். அவர் தமிழ்நாட்டுக்கு எதிரானவரா? ஒரு கொள்கைக்கு செட் ஆக மாட்டாராம். இவர் வேற ஒன்றும் கிடையாது. விஜயன பெரியாரை தொடவும் இவனுக்கு குண்டிக்குள்ள மிளகாப்புளி போட்ட மாதிரி கதறிட்டு திரியுதா. ஏண்டா நீ யாரு? உன் வாய் எவ்வளோதான் கதை விடும் தமிழ்நாட்டுக்கே தெரியும்டா. இப்போ வரைக்கும் வேலு பிரபாகரன் பேரை சொல்றான் மட்டும்தான் இவனுக்கு அமௌண்ட் வந்துகிட்டு இருக்கு. நல்ல ஈழத்தமிழருக்காக நான் தான் போராடுறேன்னு சொல்லி உலக நாடு பூரா ஏமாற்றி அங்கே இருக்க உலக தமிழர்கிட்ட காசை வாங்கி மாசம் வீட்டு வாடகையே இவனுக்கு 2 லட்சம் ரூபா. அது மட்டும் இல்லாமல் 10 லட்ச ரூபா காரு, ஓர் இடத்துல 5 ஸ்டார் ஹோட்டலு, நல்ல சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்கு. பிரபாகரன் பேரை சொல்லி என் காசு வரலனா பிரபாகரனே தமிழ்நாட்டுக்கு எதிரான ஒரு தான் சொல்லுவியா? மக்களே கொஞ்சம் உஷாராயிக்குங்க. மூணாவது கம்பாரிசன் பேச்சு. பொதுவாகவே தளபதி விஜய் என்ன ஏற எல்லா மேடையிலையும் கொஞ்சம் குறைவாக தான் பேசுவார். 3 நிமிஷம் 4 நிமிஷம் அந்த ரேஞ்சில் தான் பேசுவார். ஆனால் என்ன தேவையோ, மக்களுக்கு என்ன தேவையோ ப்ராக்டிக்கலாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் பேசுவார். இந்த அடுத்தவனை பற்றி புரளி பேசுறது, அவதூறு பேசுறது, அநாகரிகமா பேசுறது, கெட்ட வார்த்தையில பேசுறது, இந்த மாதிரி எந்த வேலையும் வச்சுக்கிற மாட்டாரு. மக்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீட்டா பேசிட்டு வந்துடுவார். அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் வந்தோம்னா நம்ம தற்கொலை சீமான் இருக்கார்ல, திருநதி, அவர் மேடை ஏறினாவே 4 மணி நேரம் 5 மணி நேரம் பேசுவார். பேசி என்ன பிரயோஜனம்? 4 மணி நேரம் பேசி 4 உண்மை கூட இருக்காது. மைக்கை பிடிச்சாவே பொய், கதை கதையை அள்ளி விடுறது. இவன் எவ்வளவு கதை சொல்லியிருப்பான்னு கூகுளால கூட கண்டுபிடிக்க முடியாது. வீடியோட கடைசியா ஒன்னே மட்டும் பதிவு பண்ணிக்கிறேன். லட்சத்திலையும் கோடியிலையும் புழங்கிட்டு இருந்த ஒருத்தர் இது எல்லாத்தையும் தூக்கி எறிந்துட்டு மக்கள் பணிக்காக வந்திருக்காரு. நாம அவரை ஆதரிச்சே ஆகணும். விஜயகாந்தை இழந்தது போல விஜய் அண்ணனை நம்மளால இழக்க முடியாது. ஏன்னா சினிமாவில் இன்னும் 100 கோடி 200 கோடி சம்பளம் வாங்கிட்டு பல வருஷம் நடிச்சிட்டு அப்படியே போயிடலாம். இது எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு இன்னைக்கு வந்து கண்ட நாய்கிட்டி தேய்ச்சி வாங்க வேண்டிய அவசியம் விஜய் அண்ணனுக்கு இல்லை. இவ்வளோ நாள் அரசியலில் எல்லா கட்சிக்காரனும் ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இருந்தானுங்க. இன்னைக்கு விஜய் அண்ணன் மக்கள் சக்தியோடையும் மக்கள் படையோடையும் உள்ள வந்தோடனே ஒட்டுமொத்த கட்சிக்காரனும் சேர்ந்து விஜய் அண்ணனை அழிக்கணும்னு நினைக்கிறானுங்க. இதை மக்களாகிய நாம அனுமதிக்கவே கூடாது. 2026க்கு அப்புறம் நாம் தமிழர்ன்ற கட்சியே இருக்காதுன்னு திருநெல்வேலி சீமானுக்கு நல்லாவே தெரியும். அதனால 2026க்குள்ள நம்ம கல்லா கட்டி ஆகணும்னு சொல்லிட்டு திமுக காசை வாங்கிட்டு இன்னைக்கு விஜய் அண்ணா வாய்க்கு வந்து இப்படி பேசிட்டு இருக்காங்க அந்த புறம்போக்கு நாய்க. நாம் தமிழர் கட்சியில சீமான் மட்டும் இல்ல, சாட்டை இடும்பாவனம் கார்த்தி இவங்களாம் வீடியோக்கு 2 லட்சம் 3 லட்சம் பேரம் பேசிட்டு இன்னைக்கு விஜய் அண்ணன் மேல அவதூறு போறப்ப மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க புறம்போக்கு நாய்க. இந்த சாட்டை இடும்பவனை கார்த்தி இவங்க 2 பேரையும் கிழிச்சு ஒரு வீடியோ போடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை. அடுத்த வீடியோ அவங்கள கிழிச்சு பொங்க விடுறேன்.